அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஒரு ஜாதகத்தில் மிதுனத்தில் ஒரு கிரகம் இருந்தால், மிதுனத்தில் என்ன கிரகமாக இருந்தாலும் சரி, அந்த கிரகம் இரட்டைத்தன்மை உடையதாகவே இருக்கும். அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். மிதுனத்தில் ஒரு கிரகம் இருந்து விட்டது என்று சொன்னாலே அது இரட்டைத்தன்மை உடைய ஒரு இதாக இருக்கும். அப்போ இரட்டைத்தன்மை அப்படின்னு வரும்போது என்ன சொல்லலாம்னா, இரண்டு பேச்சு கண்டிப்பாக இருக்கும். ஒருவர் ரிஷப லக்கணமாக பிறந்து ரிஷப லக்கணத்திற்கு ரிஷ லக்னாதிபதி ஆகிய சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல போய் உட்கார்ந்தாச்சுன்னா அவரை நீங்கள் நம்பவே முடியாது. பேச்சு வழக்குகளில் என்ன சொன்னாலும் தன்னுடைய காரியத்தை சாதிப்பதற்காக எவ்வளோ வேணாலும் கூடியவர். காரியம் என்ன சொன்னான்னா வெற்றியான பிறகு உங்களை தூக்கி எறிவதற்கு தயங்க மாட்டார். அதனால் மிக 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 மிதுனத்தில் யார் கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் என்ன ஆதிபத்தியம் உடையது என்பதை பாருங்கள். அந்த ஆதிபத்தியம் உடைய கிரகம் இரட்டைத்தன்மையோடு செயல்படும். அதில் எந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் சேர்த்தான். அதனால் மிதுனத்தில் யாருக்கு கிரகம் இருந்தாலும் நீங்களும் கவனமாக இருங்கள். என்ன காரணம்னா, நம்ம நினைக்கலாம், நம்ம கெட்டிக்காரன் நினைக்கலாம். அதே கிரகத்தை ஏமாற்றுவதற்கு இந்த கிரகம் என்ன சொன்னா ஏமாறுவதற்கும் தயாராக இருக்கும், ஏமாற்றவும் தயாராக இருக்கும், ஏமாறுவதற்கும் தயாராக இருக்கும், ஏமாற்றுவதற்கும் தயாராக இருக்கும், ஏமாறுவதற்கும் தயாராக இருக்கும். இது ரெண்டு ஆதிபத்தியம் உடையது. நான் என்ன சொல்றது, ஒன் சைடு வேயெல்லாம் கிடையாது. அதாவது ஒன்று நான் ஏமாற்ற போகிறேன், இல்லை என்னை ஏமாற்றுவாங்க. இதுதான் மிதுனத்துடைய உண்மையான கிரகம். அதில் கவனமாக இருக்கும். அதில் என்ன சொன்னேன்னா சூரியன் இருந்தால் தந்தையால், தந்தை வழி உறவினர்களால் நீங்கள் ஏமாற்றப்படலாம். அரசு காரியங்களால், அரசு ஆதிபத்தியத்தால் நீங்கள் ஏமாற்றப்படலாம். ஓகேவா? இது கண்டிப்பாக. மிதுனத்தில் சந்திரன் இருந்தால் தாயால் ஏமாற்றப்படலாம், தாயால் ஏமாற்றப்படலாம். அல்லது என்ன சொன்னால் தாயை நீங்கள் ஏமாற்றலாம். சூரியன் மிதுனத்தில் இருந்தால் தந்தையால் நீங்கள் ஏமாற்றப்படலாம், அல்லது தந்தையை நீங்கள் ஏமாற்றுவீர்கள். செவ்வாய் மிதுனத்தில் இருந்தால் உறவினர்களால் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள், அல்லது உறவினர்களை நீங்கள் ஏமாற்றுவீர்கள்.
மிதுனத்தில் புதன் இருந்தால் அவரே அவர் வீட்டில் இருக்கிற காரணத்தினால் என்ன சொன்னான்னா, ஒன்று தாய்மாமனால் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள், அல்லது வந்து உங்களுடைய கல்வி உங்களை ஏமாற்றும். கல்வி உங்களை ஏமாற்றும். மாமா என்று சொல்லக்கூடிய உறவு முறைகளில் இருக்கின்ற மாமா அத்தை உறவு முறைகள் உங்களை ஏமாற்றும். அதற்கடுத்து மிதுனத்தில் வந்து என்ன சொன்னா குரு இருந்தால், மிதுனத்தில் குரு இருந்தால் குரு என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் உடையவர்கள்ட்ட போய் நீங்கள் வந்து அடிமைப்பட்டு இருந்து ஏமாற்றப்படுவீர்கள், அல்லது குருவை நீங்கள் ஏமாற்றுவீர்கள். ஓகேவா? மிதுனத்தில் சுக்கிரன் இருந்தால் கணவன் மனைவிக்குள் வந்து என்ன சொன்னால் ஏமாற்றங்கள் கண்டிப்பாக பரிமாறப்படும். ஒன்று கணவனை நம்பி ஏமாறலாம், அல்லது மனைவியை நம்பி ஏமாறலாம், அல்லது மனைவியை நாம் ஏமாற்றலாம், மனைவி நம்மளை ஏமாற்றலாம். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, சில விஷயங்களை வந்து அனுபவ ரீதியாக நம்ம வந்து அப்படி எடுத்து அதில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனை, இந்த ஆள் இப்படி பேசுகிறான், என்ன காரணம் அப்படின்னு செக் பண்ண பிறகு தான் இந்த விஷயம். அதுக்கடுத்து மிதுனத்தில் சனி இருந்தால், மிதுனத்தில் சனி இருந்தால் இத்தனைக்கும் அதுக்கு வந்து நட்பு வீடு தான் இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து தொழிலில் வந்து உங்களுக்கு ஒரு ஏமாற்றம் இருக்கும். இல்லைன்னா தொழிலாளி உங்களை ஏமாற்றுவான், தொழிலாளி வந்து உங்களை ஏமாற்றிடுவான். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா மிதுனத்தில் ராகு இருந்தால் சொல்லவே வேண்டாம். முன்னோர்களுடைய சொத்து இருக்கு இல்லையா, முன்னோர்களுடைய சொத்தில் வந்து என்ன சொன்னால் டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்கும். மிதுனத்தில் வந்து என்ன சொன்னான்னா, மிதுனம் என்பது ஒரு டாக்குமெண்டேஷன். அந்த டாக்குமெண்டேஷனில் வந்து ராகு இருந்தால், ராகு என்று இருந்தால் முன்னோர்களுக்கு நமக்கு என்ன சம்மந்தம்? ஏதாவது சொத்து, பூர்வீக சொத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து பிரச்சனைகள் இருந்து நாம் இழக்க வேண்டியது வரும். இல்லைன்னா இன்னொருத்தருடைய இதில் வந்து என்ன சொன்னான்னா அந்த மாதிரி போய் வந்து என்ன சொன்னால் அதை வாங்கி அதனால் பிரச்சனைகள் வரும். மிதுனத்தில் கேது இருந்தால், அந்த மிதுனத்தில் கேது இருந்தாலே வந்து என்ன சொன்னான்னா வந்து ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் வந்து என்ன ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் வந்து நமக்கு வந்து என்ன சொன்னான்னா ஒரு ஏமாற்றங்கள் அல்லது நம்ம ஏமாற்றுதல், இதை வந்து ரெகுலராக எடுத்துக்கிடுங்க. அப்போ அந்த ரெட்டத்தன்மையுடைய தன்மைகள் ஒன்லி நமக்கு பாசிபிள். நம்ம பாசிபிளாக ஏதாவது செய்கிறோமா, இல்லைன்னா நமக்கு வந்து அதில் வந்து மைனஸ்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கும். அதனால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கள் எப்பயுமே ஒரு புதன் வீட்டில் என்று சொல்லக்கூடிய அதுவும் மிதுனத்தில் தான். கன்னி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கன்னி வந்து எப்பயுமே உழைப்பாளி. கன்னியில் இருக்கிற கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா போராடி வந்து உழைக்கும். கன்னியில் வந்து ஒரு சூரியன் இருந்தால் வந்து தகப்பனார் நல்ல உழைப்பாளியாக இருப்பார். சந்திரன் இருந்தால் தாய் நல்ல உழைப்பாளியாக இருப்பார். செவ்வாய் இருந்தால் சகோதரன் நல்ல உழைப்பாளியாக இருப்பான். புதன் இருந்தால் வந்து என்ன சொன்னால் வந்து என்ன சொன்னால் படித்து மேன்மைக்கு வரக்கூடிய அது உழைக்கிற இடம், உழைக்கிற இடம். சுக்கிரன் இருந்தால் சுக்கிரன் நேசமாகத்தான் இருக்கும். சுக்கிரன் நேசமாக இருந்தால் என்ன சொல்கிறான்னா வளர்ச்சி வேண்டும் என்று சொல்லக்கூடிய வெறி இருக்கும்.
அதுக்கடுத்து என்ன சொன்னால் குரு இருந்தால் பிள்ளைகள் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு ஒரு அந்த வளர்ச்சிக்கு உண்டான ஒரு ஆறாம் இடம் என்பது என்ன சொன்னான்னா ஒரு கடின உழைப்பு தான். ஆறாம் இடம் என்பது ஒரு கடின உழைப்பு. அந்த கடின உழைப்பு என்பது என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மனிதனை மேன்மைப்படுத்தி கொடுத்தோம். இன்னொரு விஷயத்தில் என்ன சொல்கிறான்னா வந்து மிதுனம் என்பது என்ன சொல்கிறான்னா ஒரு ஒரு பொருளை வந்து உருவாக்கி வந்து என்ன சொல்கிறான்னா தானும் பயன்பட்டு பிறருக்கும் பயன்படுகின்ற மாதிரி இருக்கக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின்படி வந்து என்ன சொன்னான்னா அது வந்து மண் வீடு. அந்த மண் வீடு என்பது என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு ஒரு பூமியை நன்றாக பண்படுத்தி அதை வந்து ஒரு விளைச்சல் நிலமாக்கி அந்த விளைச்சல் நிலத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாமும் பயன்பெற்று அதில் உற்பத்தியான பொருள்களை பிறருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கொடுத்து ஒரு ஜெயிக்கக்கூடிய இடம் தான் வந்து என்ன சொன்னாங்கன்னா கன்னி வீடு. அதனால் கன்னி வீடு அதில் வந்து என்ன சொன்னாங்கன்னா உழைப்புக்கு அந்த இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் உழைச்சி தான் ஆகணும். உழைப்பதற்குண்டான இன்ட்ரெஸ்ட் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதில் மாற்றங்களே நீங்கள் வைத்து கொள்ள முடியாது. அதே வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து கன்னியில் சனி இருந்தாலும் என்ன சொன்னால் நல்லா உழைப்பாளியாக இருப்பாங்க, உழைப்பாளியாக இருப்பார்கள், உறுதியாக உழைப்பாளர்கள். கன்னியில் வந்து ராகு இருந்தாலும் என்ன சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக பிரம்மாண்டமாக தோட்டம் துறவு அந்த மாதிரியெல்லாம் உருவாக்கிடுவாங்க. கன்னியில் வந்து என்ன சொன்னான்னா கேது இருந்தால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கொஞ்சம் இரிட்டேஷன் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதில் தடை தாமதங்கள் இருக்கும். இருந்தாலும் அந்த இடம் வந்து என்ன சொன்னால் உழைப்பால் உயரக்கூடிய இடம். கன்னியில் கேது இருந்தால் வந்து அவங்க வச்சிருக்கிற பூமியில் ஏதாவது கோயில்கள் இருக்கும். கன்னியில் ராகு இருந்தால் வந்து என்ன சொன்னால் அந்த இடத்துல வந்து என்ன சொன்னால் ஏதாவது வந்து சின்ன ஒரு திரிக்கான சூளத்தை வச்சுனாலும் வந்து என்ன ஒரு கல்லை நட்டுனாலும் அதில் ஒரு சிவப்பு துணி கட்டி சந்தனம் குங்குமம் வச்சு கும்பிட்டுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து என்ன சொன்னான்னா சின்ன சின்ன விதிகள். மக்களை வந்து இம்ப்ரெஸ் பண்ணணும்னா எந்த இடத்தில் எந்த கிரகம் இருக்கிறது, அந்த கிரகத்தால் வந்து என்ன சொன்னால் இவர்கள் வந்து நன்மை கிடைக்குமா தீமை கிடைக்குமா, நன்மையும் உண்டு தீமையும் உண்டு. அதை வந்து என்ன சொல்கிறான்னா அந்த இடத்த பொறுத்து தான். கன்னியில் வந்து ஒரு கிரகம் உட்கார்ந்தால் என்ன சொல்கிறான்னா வந்து உழைப்புக்கு முக்கியத்துவம் கண்டிப்பாக அந்த கிரகத்தால் உண்டு, அதில் மாற்றமே கிடையாது. மிதுனத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அது இரட்டைத்தன்மை உடையதாக இருக்கும். அவர்கள் எப்பயுமே ஒரு காரியத்தை ரெண்டு தடவை செஞ்சாங்கன்னா ஜெயிச்சிருவாங்க. ஒரே தடவையில் மிதுனத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இப்போ ஒரு வீடு கட்டிகிட்டு இருப்பாங்க. அந்த வீடு கட்டிகிட்டு இருக்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உடனே வந்து என்ன சொன்னால் அது முடியாது. கொஞ்சம் போட்டு வந்து என்ன சொன்னான்னா திரும்பவும் ஒரு மாடிஃபிகேஷன் பண்ணி வந்து தான் அது நடக்கும். அப்போ மிதுனத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அவர்களுக்கு இரண்டு வருமானங்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு.
அது இரட்டைத்தன்மை உடையது என்று சொன்னால் இரண்டு வருமானங்கள் உடையதாக இருக்கும். கம்யூனிகேஷனால் வந்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். கம்யூனிகேஷனால் வந்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதனால் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து நீங்கள் வந்து எப்பயுமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த மிதுனம் கன்னி வீடுகளில் வந்து மிதுனத்தில் இருந்தால் அது இரட்டைத்தன்மை உடையது. அதில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். கன்னியில் கிரகம் இருந்தால் கண்டிப்பாக உழைப்புக்கு பெயர் பெற்றதாக இருக்கும். நன்றாக உழையுங்கள். அந்த கிரகத்தால் நீங்கள் என்ன சொன்னாங்கன்னா வந்து பேரெடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக உண்டு. இதுதான் அங்கே இருக்கிற முக்கியத்துவம். அதனால் வந்து என்ன சொல்லலாம்னா செயல்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கு வந்து வாய்ப்புகள் உண்டு என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிரி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.